ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலே கறி மீன் சாப்பிட்டு பழக்கம் அப்படிங்கிறதுனால இந்த புரட்டாசியில் நாக்கு ஒரு வாரத்துலேயே வந்து எங்களுக்கு வந்து செத்து போயிடும். அதுவும் இல்லாத தினம் வந்து நாங்கள் வந்து முட்டை சாப்பிடுவோம். அதனால் ரொம்பவே வந்து ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோணும். இந்த புரட்டாசி மாதம் வந்தால் தாங்க இந்த ரெசிபியெல்லாம் வந்து எனக்கு ஞாபகம் வந்து நான் வந்து மெனக்கிட்டு செய்வேன். இது வந்து வெண்டைக்காவில் செய்கிற ஃபிங்கர் ஃப்ரை தான். கொஞ்சம் கூட குழ குழப்பே இருக்காதுங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நான் இப்போ வெண்டைக்காயை கழுவி நல்லா தொடச்சி ஈரமே இல்லாமல் வச்சுருக்கேங்க. இதை நான் வந்து நீள நீளமாக வந்து கட் பண்ணிக்கிறேன். நான் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் இதே மாதிரியே வெட்டி ட்ரை பண்ணுங்க. ரவுண்ட் ரவுண்டாலாம் போடக்கூடாது. நான் இதில் எப்படி வெட்டியிருக்கனோ அதே மாதிரி வெட்டி போடுங்க. ஏன்னா ஒரு சில ரெசிபியெல்லாம் டிக்டோ அப்படியே பண்ணாதாங்க அதோட டேஸ்ட்டு. நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக போட்டுட்டிங்கன்னா அது அதோட ஃபிங்கர் ஃப்ரைன்னு நம்ம சொல்கிறதுக்கு வேலையே இல்லைங்க. நல்லா நீல வாக்கில் வெட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா ஃபிங்கர் லெவலில் நீட்டில் நீள நீளமாக வருங்க. நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இதை நம்ம மெனக்கிட்டு பொறுமையாக அழகாக தாங்க நம்ம வெட்டி எடுத்துக்கணும். நல்லா பிஞ்சாக இருந்ததுன்னா பெட்டருங்க. நல்லா இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்தளவு நான் வந்து வெட்டி எடுத்திருக்கேன். மெலிஸ் மெலிசாக பீஸ் பீஸாக நீள நீளமாக. ஓகேங்களா? இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்குங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து பேஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறத விட அந்த நேரத்துக்கு நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உரலில் போட்டு ரெண்டு இடி இடிச்சிங்கன்னா மஞ்சிரும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெ வெண்டைக்காயில் மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவருங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு நீங்கள் வந்து போட்டுக்கணுங்க. கடலை மாவு வந்து எப்போவுமே வந்து பாண்டிங்க்கு தான். அதிகமாக போட்டுட்டால் பஜ்ஜி மாதிரி கிறிஸ்பினஸ்ஸே இருக்காது, சாஃப்ட்னஸ் கொடுத்துரும். அதனால் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்குங்க. மூணு டேபிள் ஸ்பூன் போடுறீங்கன்னா இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம சோம்பு வந்து நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பெசரிக்கணுங்க. ரொம்பவும் தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மசாலா வந்து வெண்டைக்காயோட ஒட்டுனா போதும். ஆல்ரெடி வந்து வெண்டைக்காயிலையுமே ஈரப்பதம் இருக்கும். நல்லா பெசரிட்டு ஒன்று ஒன்றா போடணும். நீங்கள் அள்ளி வந்து மொத்தமாக போட்டுட்டிங்கன்னா அப்படியே பகோடா கணக்காக வந்துடும். பீசஸ் வந்து நமக்கு தனித்தனியாக கிடைக்காது. தனித்தனியாக போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான ஃபிங்கர் ஃப்ரை ரெடிங்க. சும்மா மொறு மொறுன்னு இருக்குங்க. பசங்க கிட்ஸு மெயினாக வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்கங்க. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க, வெண்டைக்காய் சாப்பிடாதவங்களும் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ரெசிபி இது. இது புரட்டாசி மாதம் வந்தால் தாங்க நான் மறந்து போன ரெசிபியெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். அதில் இதுவும் இதுவும் ஒன்று. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.